சேலம் புது பஸ் ஸ்டாண்டில் பாருங்கள், பஸ்ஸு விட்டு அவங்க 10 பாருங்கள், ஒன்றுக்கு விடுற இடத்துல பாருங்கள், அப்படியே பஸ் விட்டு இறங்குனதும் அங்கே அர்ஜென்ட்டுக்காக ஒன்றுக்கு யூரின் போயிடுறாங்க. அதுக்காக அதாவது 10 மணி நேரம் 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணுறாங்க. அங்கேருந்து இறங்கி வராங்க. இறங்குனது உடனே அடக்கிட்டு இருக்கும் யூரின்னு. ஆத்திரத்தை அடக்கினாலும் அடக்கலாமா, மூத்திரத்தை அடக்க முடியாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதனால் ஆண்களுக்கு வந்து ரொம்ப அர்ஜென்ட்டு. பெண்கள்லாம் கூட பாத்ரூம் மறவாக இருக்குது போயிடுவாங்க. ஆனால் ஆண்களுக்கு வந்து பாருங்கள், அவன் காசு கொடுத்து போகிறதில்ல, பக்கத்தில் எங்கே கிடைக்குதோ அந்த இடத்துல போயிடுறாங்க. பஸ் விட்டு இறங்குன உடனே ஃபஸ்ட்டு போகிறது தான். பாருங்கள், ஒரு எவ்வளோ தூரத்துக்கு ஒரு 100 அடி 200 அடிக்கு அந்த இது கட்டிவிட்டாங்க. இது ஆகிற செலவை இதுக்கு முன்னாடி பஸ் விட்டு இறங்குனதுமே அந்த இடத்துல ஒரு யூரின் போகிறதுக்கு ஒரு இது வச்சுருந்தாங்க முன்னாடி. இப்போ ஒரு 2-3 மாதமாக அதையும் எடுத்துக்கிட்டாங்க. அதாவது பஸ் விட்டு இறங்குனதும் ஃபஸ்ட்டு மறவான இடம் எங்கன்னு தான் ஆம்பளைங்க பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 10 மணி நேரம் 8 மணி நேரம் வெளியூர்லேருந்து வராங்க. அந்த இடத்துல ஒரு மொபைல் இப்போது யூரின் போகிற இடம் இருந்துச்சு. அதாவது அந்த டெம்பரவரியாக வச்சுருந்தாங்க. அந்த இடம் ஒரு பாக்ஸ் வச்சுருந்தாங்க. அது வச்சுருக்கலாம். அது எடுத்துக்கிட்டாங்க. 2 மாதமாக என்னாச்சுன்னு தெரியல. அது எடுத்துக்கூட என்ன பண்ணாங்க, அதெல்லாம் போயிட்டு இருந்தாங்க. அது எடுத்துக்கூட என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரோட்டு ஓரத்துலேயே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ரோட்டு ஓரத்தில் போனால் அதில் போகிறாங்களே எல்லாம் நாற்றடிக்குது அப்படின்ட்டு அந்த வலை கட்டிக்கிறாங்க. இந்த ஆவற செலவை அந்த பாக்ஸை திருப்பி சுத்தம் பண்ணி வச்சுருக்கலாம். பராமரிப்பே இல்லை, நாற்று அடிச்சிட்டு கிடந்துச்சு. அதனால் வந்து எது எதுக்கும் இந்த கார்ப்பரேஷன்காரங்க செலவு பண்ணுறாங்க. சுகாதாரமாக வச்சுருக்கலாம். இது ஒரு சின்ன விஷயந்தான்.